டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆரோக்கியம் நிறைந்த இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட AR மூலிகை பல்பொடி 100% ஹெர்பல், 24 மணி நேரமும் புத்துணர்ச்சி, அனைத்து வித பல் பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு. எடை 50 கிராம், MRP 100 ரூபாய். அனைத்து வயதினருக்கும் ஏற்றது. ஒரு முறை துலக்குவதற்கு 0.25 கிராம் போதுமானது. பயன்படுத்திய பின் பாட்டிலை நன்கு மூடவும். அனைத்து இடத்திற்கும் ஏற்றது. இந்த பல்பொடி வந்துட்டு நீங்கள் காற்று போகாமையும் தண்ணி படாமையும் எத்தனை வருடம் வச்சிங்கனாலும் பல்பொடி வந்துட்டு எக்ஸ்பீரி ஆகாது. இது பல்பொடி எப்போவுமே உங்களுக்கு எக்ஸ்பீரி ஆகாது. இது பேக்கிங்காக வந்து 24 மந்த்துன்னு போட்டிருக்கேன். பலன்கள் வந்து இயற்கை பல்பொடியை பயன்படுத்துவதால் உங்களுக்கு வந்து பல்வலி, பல் கூச்சம், ஈறு பிரச்சனை, பல் சொத்தை, ஈறுகளில் கசிவு, வாய்ப்புண் என பல பிரச்சனைகள், வாய் துர்நாற்றம், பல்லில் என்ன ஒரு பிரச்சனை, பல்ல ஆடுனா கூட இந்த பல் வந்துட்டு வலியை உங்களுக்கு வந்துட்டு கொடுக்காது இந்த பல்பொடி யூஸ் பண்ணும்போது. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட். இதில் உள்ள எல்லா மூலப்பொருள்களுமே ரொம்ப இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பொருள்கள் தான். ஆலம்பட்டை, வில்வ இலை, துளசி இலை, கொய்யா இலை, கருவேலம்பட்டை, நெல்லிக்கனி, கடுக்காய், இந்துப்பு, வைங்கம், நிறைய இதில் பொருள்கள் சேர்த்துருக்கேன். அந்த மாதிரி எந்த பொருளுமே இதில் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கொடுக்காது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பல்பொடி. பல்லில் வந்துட்டு ஒரு சொத்தை வந்துருச்சுன்னா அது திருப்பி பரவாத அளவுக்கு இது உங்களுக்கு பாதுகாக்கும். கிட்டத்தட்ட இதை நான் ஒரு 6-7 மாதமாக நான் ஒரு 6, 7, 8 மாதமாக நான் இதை கொடுத்துட்ருக்கேன். நல்ல ரிசல்ட்.